ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் விரும்புகிறதை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று. சில காரியங்களுக்காக நாம் நெடு நாட்களாக காத்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இன்னும் சில காரியங்கள் நினைத்த உடனே கிடைத்து விடுகிறது. ஆகவே நெடுங்காலமாய் காத்திருத்தல் நிச்சயமாகவே அது ஒரு கடினமான காரியம். அது நம்முடைய இருதயத்தை சோர்ந்து போக பண்ணுகிறது. ஆனால் நாம் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஹல்லேலூயா. அதனுடைய சந்தோஷத்தை நாம் விவரிக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய சந்தோஷமாக காணப்படும். நிச்சயமாகவே நாம் விரும்புகிற காரியங்களை தருகிற தேவன் தான் நம்முடைய தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஹல்லேலூயா. அவர் உமது மன விருப்பத்தின்படி, நாம் நினைக்கிறது, நாம் வாஞ்சிக்கிறது எல்லாவற்றையும் தேவன் அறிவார். ஏனென்றால் அவர் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன், சோதித்தறிகிற தேவன். ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய வாஞ்சைகளை தேவன் நிறைவேற்றுவாரா என்று நாம் சந்தேகப்பட வேண்டாம். நம்முடைய வாஞ்சைகளை நாம் தேவனிடத்திலே சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய விருப்பத்தின்படி அவர் நமக்கு தந்தருளுவார். உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனால் நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். சோம்பேறியின் கைகள், அதாவது ஆசை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, வாஞ்சை இருக்கிறது, ஆனால் வேலை செய்கிறது கிடையாது. வேலை செய்கிறதற்கு சோம்பல். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு ஆசை இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் அவைகளை தேவன் நிறைவேற்ற மாட்டார். அதை தான் இங்கே சொல்லுகிறது, சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால். நமக்கு வாஞ்சை இருக்கும் என்றால் நாம் அதற்காக உழைக்க வேண்டும். அதற்காக உழைக்கும் பொழுது தேவன் அதை நமக்கு வாய்க்க பண்ணுவார்.
சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். நிறைவேறாத ஆசைகள் என்றைக்குமே நமக்கு ஒரு துக்கமாக தான் நம்மிலே காணப்படும். அவைகள் நம்முடைய சரீரங்களை இன்னும் பலகீனப்படுத்தும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய விருப்பங்களை கர்த்தரிடம் சொல்லி நாம் அதற்காக பிரயாசப்படுகிறவர்களாக காணப்படுவோம். நிச்சயமாகவே நீண்ட காலமானாலும் ஒரு நாளிலே தேவன் அதை நமக்கு வாய்க்க பண்ணுவார். அப்பொழுது நாம் அவருடைய சந்தோஷத்தை நிறைவாக இம்மையிலும் மறுமையிலும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தாவே, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், வெறுமனது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டது போல கர்த்தர் தாமே ஆண்டவர் எங்கள் வாஞ்சைகளை நீர் நிறைவேற்றி உமக்கென்று சாட்சிகளாக நீர் வைக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.